பாட்டி ஒரு காலத்துல ஏசப்பாவை வெறுத்தாங்க, ஏசப்பாவை பரியாசம் பண்ணி பேசினாங்க.
ம். ஆமா.
அப்படிலாம் பேசுன பாட்டிய ஆண்டவர் தான் பிள்ளையாவே மாத்திட்டாரு.
இது
ஏசப்பாட்ட ஒரு நல்ல குணம் உண்டு. யார் தன்னை வெறுக்காங்களோ, யார் தன்னை பரியாசம் பண்ணி திட்டுறாங்களோ அவங்கள தனக்கு பிள்ளையாக்குறது தான் ஏசப்பாட்ட உள்ள ஒரு பெரிய ஒரு நல்ல குணம்.
ஆமாம்.
பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்ற வார்த்தையின்படி பக்தியுள்ள பாட்டியம்மாவை கர்த்தர் தமக்கு பிள்ளையாக்கி இன்றைக்கு ஊழியத்துல ஆண்டவர் பயன்படுத்தி வருகிறார். பாட்டியம்மாவுடைய ஊழியம் சாதாரண ஊழியம் அல்ல. அது இந்தியாவை கடந்து உலக நாடுகள் பல நாடுகளுக்கு தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் பாட்டி போயிட்டு வந்துட்டாங்க. அதாவது பிரசங்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்களுடைய வார்த்தை அங்கெல்லாம் கடந்து போயிட்டு ஆண்டவர் கர்த்தர் அவர்களை நன்றாக பயன்படுத்தி வருகிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. எல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய கிருபை.
சரி.
அவருடைய கிருபையினால பாட்டி இன்னைக்கு ஒரு பெரிய ஊழியக்காரியாகவே மாறி இருக்கிறாங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க பாட்டி? பெண் பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி.
ரெண்டு பிள்ளை.
அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் தான் அவங்களுக்கு பெண் பிள்ளைகள். ஆனா பாட்டி அம்மாவுக்கு உலகம் ஃபுல்லா பிள்ளைகள் இருக்காங்க.
ஆமாம்.
உலகம் ஃபுல்லா பாட்டியம்மாவுக்கு ஏராளமான பிள்ளைகள்.
உலகம் பூரா பிள்ளை.
ஆஹ் இன்னைக்கும் ஒரு ஒரு அருமையான சகோதரி மதுரையிலிருந்து, அவங்க பேர் வந்து தேவி பாலா.
ம். தேவி பாலம்.
அவங்க பாட்டியம்மாவுக்கு ஒரு ஆஹ் புடவை எடுத்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அந்த புடவைக்குள்ள ஒரு சின்ன லெட்டர் ஒன்று இருக்கு, நான் எடுத்து வாசிக்கிறேன் பாருங்க. ஒரு சின்ன வார்த்தை எழுதியிருக்காங்க. அன்புள்ள என் செல்ல பாட்டிக்கு என்னுடைய ஒரு சிறு அன்பு பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு புடவை அனுப்பியிருக்கிறாங்க. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் எம் தேவி பாலா, மதுரை.
தேவி பாலம்.
நாங்க உங்க மகள் உங்களுக்கு எழுதியிருக்காங்க. அப்படி பாட்டியம்மாவை நேசிக்கிற ஏராளமான பிள்ளைகளை கர்த்தர் பாட்டியம்மாவுக்கு கொடுத்திருக்கிறார். ஆஹ் அதை பத்திரமா வச்சிருங்க பாட்டியம்மா.
ஆ
இப்ப இந்த புடவையை நான் பார்த்தேன்.
இதை பார்த்தா இது வச்சிருந்தா நான் அந்த ஜபம் பண்ணும்போதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ பண்ணிக்கலாம்ல, சரி.
ஆ
நான் அந்த புடவைய நேற்று தான் வந்துச்சு கொரியர்ல. நான் பிரிச்சு பார்த்தேன் பாட்டி, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாட்டி.
ஆ ஆ அப்படியா?
எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
அந்த கலரு டிசைன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சமான கலரு, நீங்க பார்த்தா கப்புன்னு என் கையில இருந்து பிடிங்கிருவீங்க.
அதை எப்படி கொடுங்க?
பாருங்க எவ்வளவு அருமையான கலர் பாருங்க.
சூப்பர்.
சூப்பர் கலரு, சூப்பர் புடவை பாட்டிக்கு அருமையா இருக்கும்.
ம் ம்
பாட்டிக்கு பாட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும்.
ம் ம்
ஆஹ் உங்கள் அன்பு மகள் ஆஹ் தேவி பாலா கொடுத்துருக்குறாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிருங்க.
ஆ சொல்ல சொல்லவா?
சொல்லுங்க, பேசுங்க. தேவி பாலா அவங்க பேரு.
அவங்க எப்படி அம்மா அம்மான்னு தானே சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ம். என் அன்பு மகளுக்கு கர்த்தர் ஏசப்பா கொடுத்த அன்பு பரிசு பாட்டிக்கு அந்த அம்மாவுக்கு இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. கோடான கோடி நன்றி உங்களுக்கு. ஏசப்பா உங்க அன்பு ஆதரவு அரவணைப்ப தேவிப்பாலாக்கு கொடுத்து நல்ல சீரு சிறப்பு செல்வாக்கு ஆக்கி வைங்க. கோடான கோடி நன்றி.
ஸ்தோத்திரம் சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சோத்திரம்.
அஹ் நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பாட்டிக்கு இது பிடிச்ச கலர் எனக்கு தெரியும். அஹ் நாளைக்கு இந்த புடவையை கட்டி அவங்க வீடியோ போடுவாங்க, நீங்க கண்டிப்பா பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மென்மேலும் உங்களுக்கு நன்மைகளையும் கிருபைகளையும் கர்த்தர் செய்வார். அஹ் உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காக நாங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். ஆமென்.
நைட்டு நைட்டு நான் குடும்ப ஜெபம் பண்ணுவேன். அப்போ இந்த அட்ரஸ் என்கிட்ட இருக்கு. இதை வச்சு நானும் உங்களுக்கும் ஜெபம் பண்ணுவேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
நன்றி, வணக்கம்.
ஆ.